وبركاته.
الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரி வருடம் 1440 ஷாபான் மாதம் 21ஆம் திகதி புனித மஸ்ஜிது நபவியிலே இமாம் அஷ்ஷேக் அலி இப்னு அப்துர் ரஹ்மான் அல் ஹுதைஃபி அவர்கள் ஜகாத் அதன் சிறப்பும் கடமைகளும் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹுவை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் ஃபத்தகுல்லாஹ ரப்பக்கும், உங்களது ரப்பை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள். யார் இந்த தக்குவாவை கடைபிடித்து வாழ்கிறார்களோ அவர்கள் ஈடேற்றம் பெறுவார்கள், அவர்களுடைய அந்தஸ்துக்கள் உயர்ந்து கொண்டே செல்லும். யார் இந்த இறையச்சத்தை தக்குவாவை மறுத்து மறந்து வாழ்கிறார்களோ அவர்கள் ஈருலகிலும் நஷ்டமடைந்தவர்களாக மாறுவார்கள் என்று தக்குவாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த மார்க்கம் என்பது உபகாரம் செய்யக்கூடிய, நல்லுபகாரம் செய்யக்கூடிய ஒரு மார்க்கமாக இருக்கின்றது. இந்த மார்க்கம் தனக்குத்தானே உபகாரம் செய்ய வேண்டும், அதே போன்று படைப்பினங்களுக்கும் உதவிகள் செய்ய வேண்டும் என்று இந்த மார்க்கம் உங்களுக்கு போதித்து கொண்டே இருக்கிறது. அல்லாஹ் ஒரு கட்டளையை நமக்கு ஏவி இருப்பான் என்றால், அல்லது ஒரு விடயத்தை தடுத்திருப்பான் என்று சொன்னால், அல்லது ஒரு மார்க்கமாக ஒரு விடயத்தை மார்க்கமாக்கி இருப்பான் என்று சொன்னால், அந்த விடயங்களிலே உங்களுக்கு நன்மை இருக்கிறது, படைப்பினங்களுக்கும் நன்மை இருக்கிறது. அது மாத்திரமல்ல, இவைகளூடாக உலகிலும் மறுமையிலும் உங்களுக்கு சந்தோஷமான மகிழ்ச்சியான வாழ்வு இருக்கின்றது என்று அல்லாஹ் உத்தரவாதம் அளிப்பதை நாம் காணலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வாறான ஏவல்கள், கடமைகள், மார்க்கங்கள் எல்லாம் எதற்காக ஆக்கியிருக்கின்றான் என்றால், மனிதன் பிரயோஜனம் அடைய வேண்டும், மக்களுக்கு அவன் பிரயோஜனம் உடையவனாக இருக்க வேண்டும் என்பதற்காக இவ்வாறான விடயங்களை ஆக்கியிருப்பதை நாம் காணலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்ற போது, மா யுரீதுல்லாஹு லியஜ்அல அலைக்கும் மின் ஹரஜ், இது போன்ற விடயங்களை அல்லாஹ் உங்களுக்கு ஆக்கியிருப்பது உங்களை ஒரு நெருக்கடியான நிலைக்கு ஆக்க வேண்டும் என்பதற்காக அல்ல, மாறாக வலாகின் யுரீது லியுதஹிரக்கும், உங்களை பரிசுத்தப்படுத்துவதற்காகவும், வலியுதிம்ம நிஅமதஹு, அல்லாஹ்வுடைய அருள்களை உங்களுக்கு முழுமைப்படுத்துவதற்காகவும், அதே போன்று இவைகளினூடாக லஅல்லகும் தஷ்குரூன், இவைகளை நினைத்து அல்லாஹுக்கு நன்றியுடையவர்களாக நீங்கள் ஆகுவீர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். அதே போன்றுதான் வல்லாஹு யஅலமு வ அன்தும் லா தஅலமூன், அனைத்து விடயங்களையும் அறிந்தவனாக அல்லாஹ் இருக்கின்றான். ஏன், எதற்கு இவ்வாறு நிகழ்கின்றது என்ற செய்தி உங்களுக்கு தெரியாதவர்களாக நீங்கள் இருக்கின்றீர்கள். அதே போன்று அல்லாஹ் நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு நீதி செலுத்துமாறு ஏவுகின்றான். அதே போன்று நன்மைகள் செய்யுமாறு உங்களை கடமையாக்கியிருக்கின்றான். வ ஈதாஇ தில் குர்பா, உறவினர்களுக்கு கொடுத்துதவ வேண்டும் என்று அல்லாஹ் உங்களை கடமையாக்கியிருக்கின்றான். மானக்கேடான வெறுக்கத்தக்க தடுக்கப்பட்ட விடயங்களை எல்லாம் அல்லாஹ் உங்களுக்கு தடுத்திருக்கின்றான். லஅல்லகும் ததக்கரூன், இவைகளை சிந்தித்து நீதி செலுத்த வேண்டும், உறவினர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், கெட்டவைகளை தவிர்ந்து கொள்ள வேண்டும், மானக்கேடான விடயங்களை விட்டு வருண்டோட வேண்டும் என்ற செய்திகளை எல்லாம் உங்களுக்கு அல்லாஹ் எதற்காக தந்திருக்கின்றான்? நீங்கள் படிப்பினை பெற்று சிந்தித்து லஅல்லகும் ததக்கரூன், அல்லாஹுவை நினைவு கூறுவதற்காக, அல்லாஹுவை நினைவு கூர்ந்து உங்களை ஒரு சீரான பாதையில் இட்டுச் செல்வதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இது போன்ற விடயங்களை எல்லாம் அல் குர்ஆனிலே பல இடங்களில் பல விடுத்தங்களிலே கூறியிருப்பதை நாம் காணலாம். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் உலகத்திலே நடைபெறக்கூடிய குற்றங்கள், அதற்காக தண்டனை வழங்குவதென்பதும் அவர்களுக்கு தண்டனை கொடுப்பதென்பதும் அல்லாஹுடைய ஒரு அருளாக இருக்கின்றது. ஒரு குற்றம் செய்த மனிதன் தண்டனைக்குட்படுத்தப்படுகின்ற போது அவன் குற்றத்திலிருந்து மீளக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை பெற்றுக்கொள்கின்றான். அதே போன்று அதே குற்றம் அந்த சமூகத்திலே, அந்த இடத்திலே, அந்த சூழலிலே நடைபெறாமல் தடுப்பதற்கு அந்த தண்டனை வழங்குவது ஒரு பெரிய அருளாக இருக்கின்றது. அதே போன்றுதான் ஏனையவர்கள் இது போன்ற பாவத்தில் ஈடுபடாமல் இருப்பதற்காக இந்த தண்டனை கொடுப்பது ஒரு வழிகாட்டியாக, ஒரு சீர்திருத்தத்துக்கு ஒரு காரணமாக அமைகின்றது. அதே போன்று பாவம் செய்யக்கூடிய மனிதர்கள், குற்றத்திலே ஈடுபடக்கூடிய மனிதர்கள் இவைகளை பார்த்து திருந்தி தௌபா செய்து அல்லாஹின் பக்கம் மீளுவதற்கான ஒரு வாய்ப்பாக இது அமர்கின்றது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், அவர்களுடைய காலத்திலே குற்றத்துக்கு தண்டனை வழங்கிய போது அந்த நிகழ்வை பற்றி கூறும்போது கூறுகின்றார்கள், வல்லதி நஃப்சி பியதிஹி, எனது ஆத்மா எவன் கைவசம் இருக்கின்றதோ அவனின் மீது சத்தியமாக நிச்சயமாக ஒரு மனிதனுக்கு ஹத் தண்டனை கொடுக்கப்படுவதென்பது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் சுவர்க்க ஆறுகளிலே நீந்தக்கூடியதை போன்றவனாக அவன் மாறிவிடுவான் என்று நபி அவர்கள் கூறுகின்றார்கள். காரணம், குற்றத்துக்கான தண்டனை நிறைவேற்றப்பட்டு அவன் பரிசுத்தமானவனாக மாறி சுவர்க்கத்துக்குரியவனாக மாறுவான் என்ற செய்தியை நபி அவர்கள் கூறுகின்றார்கள். அதே போன்றுதான் இந்த குற்றங்களுக்கான தண்டனைகள் வழங்குவதென்பது இந்த உலகத்திலே குற்றங்களை அடியோடு இல்லாமல் ஒழிப்பதற்கான ஒரு வழிமுறையாக இருக்கின்றது. அதே போன்று அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் மாற்றமாக உலகத்திலே ஃபித்னாவையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தக்கூடிய மனிதர்கள் இவைகளை விட்டும் தூரமாவதற்கான ஒரு காரணமாகவும் இது அமையும். ஆனால் அதே நேரத்திலே இரண்டு விடயங்கள் இருக்கின்றன. ஒன்று மார்க்கம், அடுத்தது அல்லாஹ் ஏற்பாடு செய்த விடயமாக இருக்கின்றது. உலகத்திலே பூமியிலே ஃபித்னாக்களை ஏற்படுத்தி அவன் தண்டனைக்குட்படுத்தப்படுவான் என்றால் உலகத்திலே அவனுக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்டுவிடும். ஆனால் பூமியிலே குழப்பத்தை ஏற்படுத்தியதற்காக, பிரச்சனைகள் ஏற்படுத்தியதற்கான தண்டனையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறுமையிலே அவனுக்கு வழங்குவதற்காக காத்து கொண்டிருக்கின்றான் என்ற செய்தியையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வாறு குறிப்பிடுகின்றான். ذَلِكَ لَهُمْ خِزْيٌ فِي الدُّنْيَا, அவர்களுக்கு இழிவான தண்டனைகள் இந்த உலகத்திலே கிடைக்கும். வலஹும் ஃபில் ஆகிரதி அஸாபுன் அதீம், மறுமையிலே அவர்களுக்கு மிகவும் பிரமாண்டமான வேதனை இருக்கின்றது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றார். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு மனிதன் தானாக குற்றம் செய்துவிட்டால் அதற்கு மார்க்கம் சொல்லக்கூடிய தண்டனையை நிறைவேற்றிவிட்டால் அவன் உலகத்திலே பரிசுத்தமானவனாக, குற்றங்களுக்கு பரிகாரம் செய்தவனாக கருதப்படுவான். இவ்வாறு மார்க்க சட்டங்களை, மார்க்கம் கூறக்கூடிய தண்டனைகளை நிறைவேற்றுவதனூடாக அந்த சமூகத்திலே அநியாயங்கள் துரத்தப்படுகின்றன. அங்கே எதிராக நடைபெறக்கூடிய கெட்ட விடயங்கள் எல்லாம் அப்புறப்படுத்தப்படுகின்றன. நாட்டிலே ஒரு அமைதியான சூழலும் ஒரு பாதுகாப்பான சூழலும் உருவாக்கப்படுகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்கம் கூறக்கூடிய தண்டனைகளை நிறைவேற்றுவதை பற்றி கூறும்போது கூறுகின்றார்கள், உலகத்திலே இந்த மார்க்க சட்டங்கள் அமுல்படுத்தப்படுவது என்பது உங்களுக்கு 40 நாட்கள் மழை பெய்வதை விட சிறப்பானதாக இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். இது அஹ்மத், நசாயி, இப்னு மாஜா போன்ற கிரந்தங்களே பதியப்பட்ட ஒரு செய்தியாக இருக்கின்றது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் ஒரு அடியானுக்கு நாம் அவன் செய்த குற்றத்துக்கு தண்டனையை வழங்குவதென்பது அவனுக்கு நாம் செய்யக்கூடிய ஒரு உதவியாக இருக்கின்றது. மார்க்கம் கூறியிருப்பது களவெடுத்தால் என்ன செய்ய வேண்டும், மது அருந்தினால் என்ன செய்ய வேண்டும், இது போன்ற மார்க்கம் கூறிய தண்டனைகள் நிறைவேற்றுவது அந்த அடியானுக்கு செய்யக்கூடிய ஒரு உபகாரமாக இருக்கின்றது. அதே நேரத்திலே உலகத்திலே திடீரென திடீர் அனர்த்தங்கள் ஏற்படும், திடீரென ஒரு கஷ்டங்கள் ஏற்படும். இவைகளுக்கு மார்க்கம் இதுதான் என்று தண்டனைகளை கூறவில்லை. மாறாக அவ்வாறு ஏற்படக்கூடிய நிலைகளிலே ஒவ்வொரு மனிதனும் தன்னை தானே சுய பரிசோதனை செய்து தனது செயல்பாடுகளை, தனது நடவடிக்கைகளை, அல்லாஹ் ரசூலுக்கு மாற்றமாக இருக்கக்கூடிய எல்லா செய்திகளையும் அவன் திருத்திக் கொள்வதனூடாக, அல்லாஹின் பக்கம் மீள்வதன் ஊடாகத்தான் அந்த திடீர் சோதனைகள், திடீர் அனர்த்தங்கள், திடீர் துன்பங்களிலிருந்து விடுதலை பெறுவதற்காக நமது செயலை நாம் மாற்றுவதனூடாகத்தான் பெற்றுக்கொள்ளலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், யார் உலகத்திலே சக்தி உடையவனாக இருக்கின்றான், உங்களுடைய தலைகளுக்கு மேலாலும் கால்களுக்கு கீழாலும் உங்களை பல பல குழுக்களாக பிரிக்க வைத்து உங்களுக்கு மத்தியிலே பல சொல்லொன்னா துன்பங்களையும் துயரங்களையும் ஏற்படுத்துவதற்கு யார் இருக்கின்றான்? கைஃப நுஸர்ரிஃபுல் ஆயாத், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய அத்தாட்சிகளை பல விதங்களாக பல வகைகளாக அல்லாஹ் எவ்வாறு உங்களுக்கு கொடுக்கின்றான். லஅல்லஹும் யஃப்கஹூன், இவைகளை சிந்தித்து பார்த்தால் அவர்கள் சிந்தனையுடையவர்களாக விளக்கம் பெற்றவர்களாக அவர்கள் மாறுவார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் ஜைனப் இப்னு பின்த் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூக்கத்திலிருந்து திடுக்கிட்டு எழுந்து அவர்கள் கூறுகின்றார்கள், லா இலாஹ இல்லல்லாஹ், வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு எந்த கடவுளும் இல்லை என்று கூறிவிட்டு கூறுகின்றார்கள். வைலுல் லில் அரப், அரபிகளுக்கு கேடு உண்டாகட்டும் என்று கூறிவிட்டு கூறினார்கள். அதாவது கெடுதிகள் துயரங்கள் ஏற்படக்கூடிய நேரம் அண்மித்து விட்டது என்று கூறிவிட்டு கூறினார்கள். அதாவது யஅஜூஜ் மஅஜூஜ் அவர்கள் அடைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த கதவு, அந்த தடை திறக்கப்படக்கூடிய காலம் நெருங்கிவிட்டது என்று கூறிய போது அவர்கள் கேட்கின்றார்கள், ஃபகுல்து யா ரசூலல்லாஹ், அவ்வாறான ஒரு இக்கட்டான நிலையிலே அனுஹுலிகு வஃபீனா ஸாலிஹூன், இந்த துன்பகரமான நிலையிலே நல்லவர்கள் இருக்கின்ற போது நாமும் அழிக்கப்படுவோமா என்று கேட்டார்கள். அந்த நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஆம், கெடுதிகள் பாவங்கள் நன்மைகளை விட அதிகரித்து விட்டதென்றால், பாவங்கள் நன்மைகளை விட மிகைத்து விட்டதென்றால் நல்லவர்கள் இருந்தாலும் அனைவர்களும் அழிக்கப்படுவார்கள் என்ற செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அதுதான் போதை பொருட்கள் சர்வசாதாரணமாக பயன்படுத்தப்படுவது, மது சர்வசாதாரணமாக உலகத்திலே பயன்படுத்தப்படுவது, விபச்சாரங்கள், ஓரின சேர்க்கைகள், இது போன்ற விடயங்கள் எல்லாம் உலகத்திலே சர்வசாதாரணமாக நடக்கும் என்றால் அந்த நிலையை எதிர்பாருங்கள் என்ற செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு புனிதமான தெளிவான மார்க்கத்தை நமக்கு தந்து அவைகளிலே உங்களுக்கு நீங்களே நல்லுபகாரம் செய்து கொள்ளுங்கள், படைப்பினங்களுக்கு நல்லுபகாரம் செய்யுங்கள், நீங்கள் செய்யக்கூடிய பாவங்களை மன்னிப்பதற்கு நான் இருக்கின்றேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னை தானே கூறுகின்றான். அனல் கஃபூருர் ரஹீம், நான் தான் மன்னித்து அருள் கூறியக்கூடியவன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறிக்கொண்டே இருக்கின்றான். எனவே இது போன்ற அல்லாஹ்வுடைய அறைகூவல்களை, அல்லாஹ்வுடைய அழைப்புகளை ஏற்று நமது வாழ்வை, நமது நடவடிக்கைகளை சீர்திருத்துவதற்கு நாம் பழகிக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் அல்லாஹ் மார்க்கமாக்கிய விடயங்களில் உள்ள விடயங்கள் ஒன்றுதான் அஸ்ஸகாத். இஸ்லாத்தின் 5 கடமைகள் ஒரு கடமையாக இருக்கக்கூடியது இந்த ஜகாத். இந்த ஜகாத்தை எடுத்துக்கொண்டால் நாம் எதிர்நோக்கக்கூடிய இந்த ரமலான் மாதத்தை நினைவு கூறும் போது ஜகாத் நமது கண்முன்னே எதிர்கொள்ளக்கூடியதை நாம் காணலாம். எனவே அருமையான ஒரு சந்தர்ப்பம், நன்மைகளை கொள்ளையடித்துக் கொள்ளக்கூடிய, நன்மைகளை பல மடங்காக ஆக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம் நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது. எனவே அந்த காலத்தை அடைந்து கொண்டால் தங்களுக்கு தாங்களே நன்மைகள் செய்வதற்கு போட்டி போட்டுக் கொள்வதோடு படைப்பினங்களுக்கும் பிறருக்கும் மற்றவர்களுக்கும் உதவி செய்யக்கூடிய பண்புகளை நாம் நம்மிலே வளர்த்துக் கொள்ள வேண்டும். இந்த ஜகாத்தை எடுத்துக்கொண்டால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஜகாத்தையும் தொழுகையையும் பல இடங்களிலே இணைத்து கூறுவதை நாம் பார்க்கலாம். எனவே ஜக்காத்துக்கும் தொழுகைக்கும் அதிக உடன்பாடுகள், உறவுகள் இருப்பதை நாம் காணலாம். அல்லாஹ் அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்ற போது வ அகீமுஸ் ஸலாத வ ஆத்து ஸகாத், தொழுகையை நிலைநாட்டுங்கள், ஜகாத்தையும் கொடுத்து வாருங்கள், மேலும் அல்லாஹுக்காக அழகிய கடன்களை கொடுத்து வாருங்கள், நீங்கள் எதனை உங்களுக்காக முற்படுத்தி வைத்தீர்களோ அவைகளை அல்லாஹ்விடத்திலே சிறப்பானதாகவும் பெருமதியான கூலியை கொண்டதாகவும் நீங்கள் கண்டுகொள்வீர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். இந்த ஜகாத்துடைய சிறப்புகள் ஏராளம் இருக்கின்றன. ஒரு மனிதன் ஜகாத்தை நிறைவேற்றுகின்ற போது அந்த ஜகாத்தை நிறைவேற்றக்கூடிய மனிதனுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய பொருளாதாரத்திலே அபிவிருத்தியை கொடுக்கின்றான், பரக்கத்தை கொடுக்கின்றான். அல்லாஹ் அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்ற போது வமா அன்ஃபக்தும் மின் ஷைஇன், நீங்கள் ஒன்றை அல்லாஹ்வுக்காக நீங்கள் செலவு செய்கின்ற போது ஃபஹுவ யுக்லிஃபுஹு, அதற்கு பகரமாக பிரதி உபகாரமாக அல்லாஹ் கொடுத்து கொண்டே இருப்பான். வஹுவ கைருர் ராசிகீன், வாழ்வாதாரங்களை வழங்குவதில் சிறப்பானவனாக அல்லாஹ் இருக்கின்றான். அதே போன்று இந்த ஜகாத் என்பது அந்த மனிதனுடைய பொருளாதாரத்தை, ஜகாத் கொடுக்கக்கூடிய மனிதனுடைய பொருளாதாரத்தை ஆபத்துக்களை விட்டும் பாதுகாக்கக்கூடிய ஒரு கேடயமாக இருக்கின்றது. உமர் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறக்கூடிய ஒரு செய்தி, அவர்கள் கூறுகின்றார்கள், பூமியிலும் கடலிலும் ஒரு மனிதனுக்கு கேடுகள் ஏற்படும் என்றால் இந்த ஜக்காத்தை கொடுக்காமல் தன்னகத்தை இறுக்கமாக பிடித்துக் கொள்ளக்கூடியதன் ஊடாகத்தான் பூமியிலும் கடலிலும் குழப்பங்கள் ஏற்படும் என்ற செய்தியை, அவனுடைய பொருளாதாரம் அளிக்கப்படும் என்ற செய்தியை உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறுகின்றார்கள். அதே போன்றுதான் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தியிலே, எந்த ஒரு மனிதனுடைய ஜகாத்துடைய அந்த அளவு அவனுடைய பொருளாதாரத்துடன் இணைந்து இருக்கும் என்றால், ஜகாத் நிறைவேற்றப்படக்கூடிய அந்த அளவு அவனுடைய பொருளாதாரத்தில் கலந்து இருக்கும் என்றால், அந்த பொருளாதாரத்தை ஒட்டுமொத்தமாக கெட்டதாக, கெடுதியானதாக ஆக்கிவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அதே போன்று இந்த ஜகாத் கொடுக்கக்கூடிய மனிதன் தனக்கு தானே உபகாரம் செய்வதோடு முஸ்லிம்களுக்கு உபகாரம் செய்கின்றான். இதனூடாக வேதனைகளை விட்டும் அவன் பாதுகாப்பு பெறுவான். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறுகின்றார்கள் ஒரு நீண்ட செய்தியிலே, அதாவது ஒட்டகங்களுக்கு ஜகாத் கொடுக்க வேண்டும், மாடுகளுக்கு ஜகாத் கொடுக்க வேண்டும், ஆடுகளுக்கு ஜகாத் கொடுக்க வேண்டும். இவைகளுக்கு ஜகாத் கொடுக்காமல் அவர்கள் தந்திரோபாயங்கள் செய்து நடந்து கொள்வார்கள் என்றால் மறுமையிலே கடுமையான வேதனை இருக்கின்றது என்ற செய்தி ஒரு நீண்ட ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் ஜகாத் கொடுக்கக்கூடிய மனிதனுடைய கூலி இரட்டிப்பாக பன்மடங்காக அவனுக்கு கொடுக்கப்படுகின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறும்போது, மன் ஜாஅ பில் ஹஸனதி, ஒரு நன்மையை கொண்டு வரக்கூடிய ஒரு மனிதனுக்கு ஃபலஹு அஷ்ரு அம்சாலிஹா, அதனை போன்று 10 மடங்குகள் இருப்பதாக அல்லாஹ் வாக்களிக்கின்றான். அந்த 10 மடங்குகள் என்பது 700 மடங்காக, இன்னும் அதனை விட பல மடங்காக விசாலமாக்கி கொடுப்பதற்கு அல்லாஹ் காத்து கொண்டிருக்கின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் இந்த ஜகாத் கொடுக்கக்கூடிய மனிதன் இவ்வாறான பெருமதியான கூலிகளை பெறுவதனூடாக நாளை ஒரு நாள் அங்கே யாரும் யாருக்கும் உதவி செய்ய முடியாது, மறுமையிலே யாரும் யாருக்கும் ஒத்தாசையாக இருக்க முடியாது. அந்த நாளையிலே இந்த ஜகாத் நமக்கு உதவியாக இருக்கும். அதே போன்று இந்த ஜகாத் கொடுக்கக்கூடிய மனிதன் ஏழைகளுக்கு உபகாரம் செய்கின்றான். கஷ்டத்திலே, துன்பத்திலே, கவலையிலே இருக்கின்றவர்களுக்கு உபகாரம் செய்யக்கூடியவனாக மாறுகின்றான். அது அந்த ஏழைகளுக்குரிய சொத்தாக இருக்கின்றது. அல்லாஹ் கடமையாக்கி இருக்கின்றான். செல்வந்தர்கள் அவர்களுடைய செல்வத்திலிருந்து குறிப்பிட்ட அளவை ஏழைகளுக்கு கட்டாயமாக கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கடமையாக்கி இருக்கின்றான். இந்த ஜக்காத்தின் மூலமாக ஒருவருக்கொருவர் உதவி செய்யக்கூடிய பண்பு, ஒருவருக்கொரு இரக்கம் காட்டக்கூடிய பண்பு, முஸ்லிம்களுக்கு மத்தியிலே ஒரு சமத்துவத்தை, சகோதரத்துவத்தை உருவாக்குவதற்கான ஒரு பண்பு இதனூடாக ஏற்படுகின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நல்ல பண்புகளின் ஊடாக அந்த சமூகத்துக்கு மத்தியிலே நல்ல சந்தோஷமான ஒரு மகிழ்ச்சியான வாழ்வை அவர்களுக்கு ஏற்படுத்துகின்றான். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வசியத் செய்திருக்கின்றார்கள், உபதேசம் செய்திருக்கின்றார்கள். ஏழைகள், கடுமையாக கஷ்டப்படக்கூடியவர்கள், அதாவது இயலாத நிலையில இருக்கக்கூடியவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்காணிக்குமாறு, உதவுமாறு வசியத் செய்திருப்பதை நாம் காணலாம். காரணம், இவர்களின் ஊடாகத்தான், ஏழைகள் இயலாதவர்கள் ஊடாகத்தான் அல்லாஹ் உங்களுக்கு உதவியை வழங்குகின்றான், இவர்களின் ஊடாகத்தான் அல்லாஹ் உங்களுக்கு உணவளிக்கின்றான் என்ற செய்தியை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். ஹல் துன்சரூன வ துர்ஸகூன இல்லா லிதுஅஃபாஇக்கும், நீங்கள் உதவி செய்யப்படுவது, நீங்கள் வாழ்வாதாரங்கள் கொடுக்கப்படுவது யார் மூலமாக என்றால் உங்களில் இயலாதவர்கள் மூலமாகத்தான் உங்களுக்கு உதவியும் வாழ்வாதாரமும் வருகின்றது என்ற செய்தியை நபி அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றும் இயலாதவர்களை சேர்ந்து நடப்பதை நபி அவர்கள் விரும்புவார்கள். இயலாதவர்களுடன் நெருங்கி நடப்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்புவார்கள், விரும்பக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே நாம் அவர்களுடன் அன்பாக ஆதரவாக நடந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு இருப்போம் என்று சொன்னால் நாளை மறுமையிலே ஏழைகள் அல்லாஹ்விடத்திலே முறையிடுகின்ற போது, யா அல்லாஹ், எங்களுக்குரிய சொத்தை தராமல் பணக்காரர்கள் அபகரித்துக் கொண்டார்கள் என்று முறையிடப்படுகின்ற போது அந்த நேரத்திலே கை செய்தப்படாமல் நஷ்டமடைந்தவர்களாக முகம் கீழே போடாமல் இருப்பதற்காக நாம் நம்மிடத்திலே ஜக்காத்தாக இருக்கக்கூடியவைகளை ஏழைகளுக்குரிய சொத்தை நாம் கொடுத்து விட வேண்டும். அந்த நேரத்திலே ஏழைகள் கூறுவார்கள், ரப்பனா ஸலமூனா ஹுகூகனா, யா அல்லாஹ், நீ அவர்கள் மீது கடமையாக்கி எங்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய அந்த சொத்தை அவர்கள் தங்களிடத்திலே வைத்துக் கொண்டார்கள் என்று அவர்கள் கூறுகின்ற போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை அழைத்து கூறுவான், நீங்கள் என்னிடத்திலே நெருங்கி வருவீர்கள், அவர்களை நான் தூரப்படுத்துவேன் என்று இயலாதவர்களை வறுமையுடையவர்களை அல்லாஹ்விடத்தில் அண்மித்தவர்களாகவும் அந்த ஜகாத் கொடுக்காத செல்வந்தர்களை தூரப்படுத்துவதாகவும் அவர்களுக்கு அல்லாஹ் கூறுவான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே ஜகாத் என்பது அல்லாஹ் கடமையாக்கிய ஒரு கடமையாக இருக்கின்றது. அதற்கு ஒரு அளவு இருக்கின்றது. அந்த அளவை நிசாபை அடைந்து கொண்டால் அவர்கள் ஜகாத்தை கொடுக்க வேண்டும். அதில் முதலாவது தங்கம் வெள்ளி. இந்த தங்கம் வெள்ளி யாருக்கு, உதாரணமாக தங்கம் 85 கிராம்கள் அவர்களுக்கு இருக்கின்றதோ அவர்கள் அதிலே 2.5 வீதங்கள் கணக்கு பார்த்து அல்லாஹுக்காக அந்த ஜகாத்தை நிறைவேற்றிவிட வேண்டும். அதே போன்று அந்த ஜகாத்துடைய அளவை விட மேலதிகமாக யார் தர்மமாக உதவியாக கொடுக்கின்றார்களோ அது அவர்களுக்கு சிறந்ததாக இருக்கும். எனவே இந்த 85 கிராம் என்பது அதனுடைய விலைகள் நாளுக்கு நாள் காலத்துக்கு காலம் மாறுபட்டு வரும். அந்த 85 கிரேமுக்குரிய அந்த பணத்தை கணக்கிட்டு அதிலே 2.5 வீதங்கள் ஏழைகளுக்கு கொடுத்து விட வேண்டும். அதே போன்றுதான் பாவிக்கக்கூடிய நகைகளாக இருந்தாலும் கூட, அது ஒரு கருத்து வேற்றுமைக்கு உட்பட்ட விடயங்களாக இருந்தாலும் கூட, அதிகமான அறிஞர்களுடைய கருத்து பொதுவாக ஆபரணங்களுக்கு ஜக்காத்தை கொடுக்க வேண்டும். இந்த ஜக்காத்துடைய அளவு அந்த 85 கிரேமை விட அதிகமாக இருக்கும் என்றால் அவர்கள் அதற்கும் பார்த்து அவர்கள் ஜக்காத்தை கொடுத்து விட வேண்டும். அடுத்ததாக கால்நடைகளை எடுத்துக்கொண்டால் ஆடு, மாடு ஒட்டகங்கள் இருக்கின்றன. அதாவது ஒருவரிடத்திலே 40 ஆடுகள் இருந்தால் அவன் ஒரு ஆட்டை ஜக்காத்தாக கொடுத்து விட வேண்டும். அதற்கு பின்னால் ஆடுகளுடைய எண்ணிக்கை அதிகரிக்க அதிகரிக்க எவ்வாறு கொடுக்க வேண்டும் என்பதை உலமாக்களை அணுகி அதனுடைய விளக்கங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதே போன்று மாடுகளை எடுத்துக்கொண்டால் 30 மாடுகள் ஒருவரிடத்திலே இருந்தால் அவர் ஒரு மாட்டை ஜக்காத்தாக கொடுக்க வேண்டும். அதற்கு பிறகு மேலதிகமாக மாடுகளுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும் போது எவ்வாறு கொடுக்க வேண்டும் என்பதை அறிஞர்களை நாடி தெளிவு பெற்றுக் கொள்ள வேண்டும். அதே போன்றுதான் 5 ஒட்டகங்கள் இருந்தால் ஒரு ஆட்டை அவன் ஜக்காத்தாக கொடுக்க வேண்டும். அதே போன்றுதான் அதனுடைய மேலதிக விளக்கங்களை அறிஞர்களை நாடி விளக்கங்களை பெற்று முறையாக முழுமையாக நிறைவேற்றுவதற்கு பழகிக் கொள்ள வேண்டும். வியாபார பொருட்களை பொறுத்தவரையிலே அது வியாபார பொருட்கள் வாகனங்களாக இருக்கலாம், கட்டடங்களாக இருக்கலாம், அல்லது இன்னொரு பல அனுமதிக்கப்பட்ட வியாபார பொருட்களிலே மொத்தமாக கணக்கு பார்த்து 100க்கு 2.5 வீதங்கள் அந்த வியாபார பொருளிலே அவர்கள் ஜக்காத்தை நிறைவேற்றிவிட வேண்டும். அதே போன்றுதான் தானியங்களை பொறுத்தவரையிலே, அதாவது பூமியிலிருந்து அறுவடை செய்யக்கூடிய தானியங்கள், உதாரணமாக ஈச்சம்பழங்கள், அதே போன்று திராட்சை பழங்கள் சேமித்து வைக்கக்கூடிய அந்த பழங்களிலே அவர்கள் தங்களாக செலவு செய்து அவர்கள் செலவு செய்வார்கள் என்றால் அவர்கள் 20ல் ஒன்றை ஜக்காத்தாக கொடுக்க வேண்டும். அவ்வாறு இல்லை என்றால் மழையில் வீழ்ச்சியின் மூலமாக அவர்கள் செய்வார்கள் என்றால் 40ல் ஒன்றை அவர்கள் ஜக்காத்தாக கொடுக்க வேண்டும். அதாவது செலவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சிரமங்களை மதித்து அவர்களுக்கு ஜக்காத்துடைய அளவுகளையும் நமக்கு மார்க்கம் வழிகாட்டியிருப்பதை நாம் காணலாம். எனவே இந்த ஜக்காத்தை பொறுத்தவரையிலே கால்நடைகள், தங்கம், வெள்ளி, வியாபார பொருட்கள் அவைகள் தெளிவாக கூறப்பட்டிருக்கின்றது. அதே போன்றுதான் பூமியிலிருந்து அறுவடை செய்யக்கூடிய அந்த தானியங்களை பொறுத்தவரையிலே 300 சா, அதாவது அந்த காலத்திலே அளவாக கொள்ளக்கூடிய அந்த 300 சா, இந்த காலத்திலே நாம் கணக்கிட்டு பார்ப்போம் என்றால் சுமார் 720 கிலோகிராம்களை கொண்டதாக இருந்தால் அதிலே அவர்கள் செலவு செய்தால் ஒரு கணக்கும், மழை தண்ணீர் மூலமாக செலவு செய்தால் அதற்கும் கணக்கு பார்த்து அவைகளை நிறைவேற்ற வேண்டும். ஜகாத்துடைய முழுமையான சட்ட திட்டங்களை அறிஞர்களிடத்திலே அணுகி அவைகளை தெரிந்து முழுமையாக நிறைவேற்றுவதற்கு முயற்சிக்க வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் இது போன்ற நல்ல விடயங்களில் ஈடுபடக்கூடியவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கெடுதிகளை விட்டும் அவர்களை பாதுகாப்பான். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், ரகசியமாக தர்மம் செய்வதென்பது துதுஃபிஉ கலபர் ரப், அதாவது உங்களுடைய ரப்புடைய கோபத்தை விட்டும் அணைத்து விடும் என்பதாக கூறுகின்றார்கள். அதே போன்று உறவினர்களை சேர்ந்து நடப்பதென்பது நமது வாழ்நாள் அதிகரிப்பதற்கு ஒரு காரணமாக இருக்கும் என நபி அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் தர்மம் செய்வதென்பது அல்லாஹுடைய கோபத்தை விட்டும் பாதுகாப்பு பெறுவதற்கும், அதே போன்று இறுதி நேரத்திலே கெட்ட மரணத்தை விட்டும் பாதுகாப்பு பெறுவதற்கு இந்த தர்மம் ஒரு காரணமாக இருக்கின்றது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய பேரருளால், அவனது கௌரவத்தால், அவனது சங்கையால் சிறிய சிறிய விடயங்களூடாக பெரிய நிரப்பமான பிரமாண்டமான கூலிகளை தருவதற்கு அல்லாஹ் நமக்கு வாக்களித்திருக்கின்றான். நாம் செய்யக்கூடியது ஒரு அற்பமான விடயமாக இருக்கும், அல்லாஹ் கொடுக்கக்கூடிய கூலிகளோ மிகவும் விசாலமானதாக இருக்கும் என்பதை நாம் பல ஹதீஸ்களின் ஊடாக நாம் தெரிந்து கொள்ளலாம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே செல்வந்தர்களாக இருக்கக்கூடியவர்கள் அவர்களுடைய ஜகாத்துடைய கணக்கை பார்த்து ஏழைகளுக்கு கொடுத்து விட வேண்டும். அவ்வாறு நிறைவேற்றுவார்கள் என்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளை மறுமையிலே எந்தவித நட்புகளும் இல்லாத, எந்தவித வியாபாரங்களும் இல்லாத அந்த நாளையிலே இந்த ஜகாத் அவர்களுக்கு துணையாக இருக்கும் என்ற செய்தியை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறியிருக்கின்றார். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் இவ்வாறு இமாம் அவர்கள் முதலாவது குத்துபாவை முடித்துக் கொண்டு இரண்டாவது குத்துபாவிலே நிச்சயமாக ஷைத்தான் என்பவன் உங்களுக்கு எதிரியாக இருக்கின்றான், அவனை நீங்கள் எதிரியாக எடுத்துக் கொள்ளுங்கள். ஷைத்தானை பொறுத்தவரையிலே கெட்ட விடயங்களின் பால் தான் உங்களுக்கு வழிகாட்டி கொண்டே இருப்பான், அதன் பால் தான் உங்களை அழைத்து கொண்டே இருப்பான். எனவே உலக வாழ்விலே ஏமாந்து அல்லாஹ்வை மறந்து நீங்கள் ஷைத்தானுக்கு கட்டுப்பட்டு நடந்தவர்களாக ஆகிவிட வேண்டாம். அவ்வாறு இருந்தால் மறுமையிலே நஷ்டவாளிகளாக நரகத்திலே இருக்கக்கூடிய நிலை ஏற்படும் என்ற செய்தியை நாம் பல இடங்களிலே பார்க்கலாம். அதே போன்றுதான் இந்த சவுதி அரேபியா நாட்டிலே சென்ற வாரம் நடைபெற்ற ஒரு நிகழ்வு, அதாவது பாதுகாப்பு படையினர்களுடைய ஒரு இடத்தை அவர்கள் அநியாயமாக அடித்தொழித்த செய்தியை பார்க்கின்றோம். இந்த செய்தி என்பது மறுக்கப்பட வேண்டிய, அதாவது அப்புறப்படுத்தப்பட வேண்டிய, உலகத்திலிருந்து இல்லாமலாக்கப்பட வேண்டிய ஒரு செய்தியாக இருக்கின்றது. எனவே இவ்வாறான பாதுகாப்பு படையினர்களுடைய அரண்களை அழிப்பதென்பது உலகத்திலே ஃபித்னாவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செயலாக இருக்கின்றது. ஒரு பாரதூரமான குற்றத்துக்குரிய ஒரு குற்றமாக இருப்பதோடு இந்த முஸ்லிம்களுடைய தலைவர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் துரோகம் செய்யக்கூடிய ஒரு நிலையாக இருக்கின்றது. இவைகளினூடாக முஸ்லிம்களுடைய உள்ளத்திலே ஒரு பயங்கரமான தோற்றத்தையும் நிம்மதி இல்லாத ஒரு நிலையையும் ஏற்படுத்துவதற்கு இவைகள் ஒரு காரணமாக இருக்கின்றன. எனவே இவ்வாறான செயல் ஈடுபடக்கூடியவர்கள் இது தவறு, இது மார்க்கத்துக்கு முரணானது என்பதை உணர்ந்து மார்க்கத்தின் பக்கம் மீண்டு அல்லாஹின் பக்கம் மீண்டு தௌபா செய்து அவர்களை தூய்மைப்படுத்திக் கொள்வதற்கான சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. எனவே அவர்கள் தொடர்ந்தும் அதே வழியிலே நின்று விடாமல் இருக்கக்கூடியவர்கள் தங்களது சிந்தனைகளை சரி செய்து அல்லாஹின் பக்கம் மார்க்கத்தின் பக்கம் மீள்வதற்கான ஒரு சந்தர்ப்பம் இருக்கின்றது என்ற செய்தியை இமாம் அவர்கள் நினைவூட்டினார்கள். எனவே சமூகத்திலே ஒரு பதட்டமான சூழலை உருவாக்குவது என்பது ஒரு ஆபத்தான ஒரு பாரதூரமான விடயமாக இருக்கின்றது. நாட்டிலே உள்ள பாதுகாப்பை உறுதிப்படுத்துவது அனைவருடைய கடமையாக இருக்கின்றது. எனவே இவ்வாறான நல்ல விடயங்களிலே நம்மை ஈடுபடுத்திக் கொள்வதற்கும் கெட்ட விடயங்களிலிருந்து நாம் தூரமாகுவதற்கும் நம்மை பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே இவ்வாறான செயலில் ஈடுபடக்கூடியவர்கள், தங்களை தாங்களே மாய்த்துக் கொள்ளக்கூடியவர்கள் உலகத்திலும் நன்மை பெறமாட்டார்கள், மறுமையிலும் எந்தவித கூலியையும் பெற்றுக்கொள்ள மாட்டார்கள். எனவே அவர்கள் இஸ்லாத்தின் பக்கம் மீண்டு தங்களது சிந்தனைகளை சரி செய்து அவர்கள் அவர்களுக்கும் பயனுள்ளவர்களாக சமூகத்துக்கும் பயனுள்ளவர்களாக வாழ்ந்து நாளை மறுமையிலே அல்லாஹுடைய அன்பை பெற்றவர்களாக மாறுவதற்கான வழிமுறைகளை தேடி வாழ்க்கையிலே எடுத்து நடப்பதற்கு கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றார்கள் என்று இமாம் அவர்கள் உருக்கமான ஒரு உபதேசத்தை கூறினார்கள். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஜகாத் என்பது இஸ்லாமிய கடமைகளில் ஒரு கடமையாக இருக்கின்றன. இதனூடாக தனக்குத்தானே உபகாரம் செய்வது, பிறருக்கு உபகாரம் செய்வது, அல்லாஹ்வுடைய வேதனைகளை விட்டும் பாதுகாப்பு பெறுவது, நாளை மறுமையிலே ஒரு இக்கட்டான நிலையிலிருந்து தனக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய பல ஏராளமான சிறப்புகளை கொண்ட ஒரு விடயமாக இந்த ஜகாத் இருக்கின்றது. எனவே யார் யாருக்கெல்லாம் ஜகாத் கடமையாக இருக்கின்றார்களோ அவர்கள் முறையாக அதனை கணக்கிட்டு முழுமையாக அல்லாஹுக்காக அதனை ஏழைகளுக்கு நிறைவேற்றக்கூடிய மக்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்க வேண்டும். எனவே உலகத்திலே வாழும் காலமெல்லாம் அல்லாஹுடைய கட்டளையும் நபியுடைய வழிமுறையும் பின்பற்றி உலகத்திலே வாழ்ந்து நாளை மறுமையிலே மேலான ஃபிர்தௌசுல் அலா என்ற சுவர்க்கத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்களையும் ஒன்றிணைத்து வைப்பானாக. ஆமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.